நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நீங்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமாக, சமாதானமாக, ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தத்திலே, அவருடைய சித்தத்தை நாங்கள் செய்யும்படியாக நம்மை வழிநடத்துவாராக. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிதான காரியங்கள் செய்ய போகிறார். God is about to do something great in your life. Something significant is going to happen in your life. Amen. Something big, something great, something extraordinary உங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெறப் போகிறது. அதை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் சொல்லுவீர்கள், நான் இதற்காக ஜெபிக்கவில்லையே. அதை நீங்கள் பார்க்கும்போது சொல்லுவீர்கள், really it is big, இது மிகவும் பெரிதாக இருக்கிறது என்று நீங்கள் சொல்லுவீர்கள். என்றால் நம்முடைய தேவன் நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக நமக்கு நன்மை செய்கிறவர். தம்முடைய பிள்ளைகள் கேட்பதை பார்க்கிலும் அதிகமாக கொடுக்கிறவர் நம்முடைய தகப்பன். இப்படியாக கற்பனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டிலே ஒரு குழந்தை இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குழந்தை கை நிறைய ஏதோ ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டு வந்து உங்களுடைய கையில தருகிறது. அது கை நிறைய எடுத்துக்கொண்டு வந்து உங்களுடைய கையில தந்தாலும் உங்களுடைய கை நிரம்பாது. இந்த காரியத்தை கற்பனை செய்து பாருங்கள். உங்களுடைய வீட்டில் இருக்கிற ஒரு சிறு குழந்தை தன்னுடைய கை நிறைய ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டு வந்து உங்களுடைய கையில கொடுக்கிறது. கையில நீங்களும் கைகளை அப்படியாக பிடித்திருக்கிறீர்கள். உங்களுடைய கையில அந்த பிள்ளை தன்னுடைய கையில் நிரம்பி இருக்கிற காரியத்தை உங்களுடைய கையிலே போடும்போது உங்களுடைய கை நிரம்பாது. அதே சமயம் நீங்கள் ஒரு கை நிறைய ஏதோ ஒரு காரியத்தை, இந்த குழந்தைக்கு பிடித்த ஒரு காரியத்தை, சாக்லேட்ஸ் என்று வைத்துக் கொள்வோம், அந்த காரியத்தை கை நிறைய எடுத்துக்கொண்டு வந்து அந்த பிள்ளையுடைய கையிலே கொடுக்கும் போது அது அந்த கை நிரம்பி அது அப்படி வெளியிலே கொட்டுகிறதாக இருக்கும், ஓவர்ஃப்ளோவா இருக்கும். புரிகிறதா? அப்படியாகத்தான் நம்முடைய தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், ஆசீர்வதிக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் இது நிறைவேறும். அப்படியான ஆண்டவர் கொடுக்கும் போது தன்னுடைய கை நிறைய கொண்டு வந்து நம்முடைய கையிலே கொடுக்கும் போது it would overflow. அப்படியாக ஓவர்ஃப்ளோயிங் பிளஸ்ஸிங்ஸ் உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் வெகு சீக்கிரத்திலே செய்ய போகிறார். வெகு சீக்கிரத்திலே இந்த காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய போகிறார். அந்த காரியம் உங்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும் போது, அதை பார்க்கும் போது நீங்கள் சொல்லுவீங்க, உண்மையாகவே இது பெரிதான ஆசீர்வாதம். வருகிற ஜூலை ஆகஸ்ட் மாதங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய ப்ரிப்பரேஷன் ஆண்டவருடைய ஆப்பர்ச்சுனிட்டியை மீட் பண்ணட்டும். எங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஆண்டவருடைய அந்த நேரத்தை சந்திக்கட்டும். இப்பொழுது நான் இந்த சொன்ன காரியத்தை வைத்து உங்களுக்கு மல்கியா 3:10 விளங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆண்டவர் மல்கியா 3:10 இப்படியாக சொல்கிறார், வானத்தில் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் எங்கள் மீது ஆசீர்வாதத்தை வருஷிப்பேன்.
அதே காரியம்தான் ஒரு தகப்பன் கை நிறைய காரியங்களை கொண்டு வந்து ஒரு சிறு குழந்தையுடைய கையிலே கொடுக்கும் போது அது அந்த கை கொள்ளாது, அந்த கை நிரம்பி அது வழிகிற ஆசீர்வாதமாக இருக்கும். அப்படியான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நம் மீது நமக்கு கொடுப்பதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆனால் அங்கே ஒரு கண்டிஷன் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அப்படியாக செய்ய வேண்டும் என்று சொன்னால், நான் அப்படியாக செய்ய வேண்டும் என்று சொன்னால், உனக்கு நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், நீ செய்ய வேண்டிய காரியம், என் ஆலயத்தில் மல்கியா 3:10 ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்கள் எல்லாம் பண்டக சாலையிலே கொண்டு வாருங்கள். அப்படி ஆண்டவருக்கு தசம பாகங்களை கொடுக்கும் போது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து என்னுடைய கை நிறைய அள்ளி உன்னுடைய கையிலே கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க இந்த இடத்துல சொன்ன காரியம், உங்களுடைய தசம பாகங்களை கொண்டு வாருங்கள். ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரியத்தை, அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஒரு காரியத்தை செய்ய வைத்திருப்பார், நிச்சயமாகவே வைத்திருப்பார். யோசுவா 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, கடைசி பகுதி. இதற்கு முன்பே நீங்கள் இந்த வழியாக ஒருபோதும் இந்த வழியாய் நடந்து போகவில்லை என்று சொல்லு என்று கட்டளையிட்டார். யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்கிறார், இஸ்ரவேல் புத்திரர்கள் போக போகிற பாதை, நான் அவர்களை எடுத்துக்கொண்டு போக போகிற பாதை, அதற்கு முன்பாக அவர்கள் நடந்ததில்லை. You will be a pioneer. அதற்கு முன்பாக அவர் போனதில்லை. உங்களுடைய குடும்பத்திலே அந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றதில்லை. நீங்கள் அது முதலாவது ஆளாக அந்த பெரிதான ஆசீர்வாதத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக் கொள்ளப் போகிறீர்கள். இதற்கு முன்பாக நீங்க அந்த ஆசீர்வாதத்தை பெற்றதில்லை, அல்லது உங்களுடைய குடும்பத்திலே யாரும் பெற்றதில்லை, உங்களுடைய சமுதாயத்திலே யாரும் பெற்றதில்லை. அப்படியான ஒரு ஆசீர்வாதத்தை, பெரிதான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இங்கே சொல்லப்பட்டிருக்க ஜோஷுவாவுக்கு சொல்லுகிறார், இதற்கு முன்னே நீங்கள் ஒருபோதும் இந்த வழியாக நடந்து போகவில்லை. அடுத்த வசனம் 5வது வசனம் சொல்கிறது, யோசுவா ஜனங்களை நோக்கி உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார். இந்த காரியம் இந்த இடத்திலே ஆண்டவர் சொன்ன காரியம், நான் உங்களை ஒரு புதிதான வழியிலே நடத்தி செல்ல போகிறேன், உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் வழியிலே நடத்தி செல்ல போகிறேன். இந்த இடத்திலே நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். பரிசுத்தம் என்றால் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை. உங்களை பிரித்தெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் உங்கள் நடுவிலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வேன். மோசேயிடத்தில் ஆண்டவர் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளும் போது அவர்கள் தங்களுடைய ஆடைகளை தோய்த்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்புறமாக அவர்கள் ஆடைகளை தோய்த்தார்கள். இந்த இடத்திலே ஆண்டவர் சொன்ன காரியம், உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், அந்த இடத்துல மனைவிகளை சேராதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. என்னென்ன காரியங்கள் ஆண்டவர் அந்த இடத்துல குறிப்பிட்டார், அவர்கள் அந்த காரியங்களை செய்து ஆண்டவரிடத்திலிருந்து அந்த அதிசயங்களை பெற்றுக்கொண்டார்கள். ஆக இன்றைய நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், இந்த வருகிற 2 மாதங்கள் உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமான மாதமாக, இது உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிற மாதமாக. நான் முதல்ல சொன்னது போல அந்த ஆசீர்வாதம் உங்களுடைய கையிலே வரும்போது நீங்கள் அதை பார்த்து சொல்வீர்கள், உண்மையாகவே இது பெரிதான ஒரு ஆசீர்வாதம், உண்மையாகவே நான் இதற்காக ஜபிக்கவில்லை, நான் ஜபித்ததை பார்க்கலாம் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே பெரிதான காரியங்களை செய்திருக்க. எனக்கு அது விவரிக்க முடியவில்லை ஆண்டவர் காட்டின காரியம். நீங்கள் அதை உங்களுடைய இதில் பார்க்கும்போது நிச்சயமாக நீங்கள் சொல்லுவீர்கள், it is really a big thing, it's really a big blessing. அப்படியாக இந்த ஆண்டவர் வருகிற மாதங்களிலே உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிதான காரியங்களை செய்ய அவர் ஆயத்தமாயிருக்கார். நாங்கள் செய்ய வேண்டிய காரியம், அந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நாங்கள் என்ன காரியங்களை செய்ய வேண்டுமோ அந்த காரியங்களை செய்யும் போது நிச்சயமாக அந்த ஆசீர்வாதங்கள் உங்களுடைய கைகளிலே கிடைக்கும். நீங்கள் அதை உங்களுடைய கைகளிலே அனுபவிப்பீர்கள், கண்களால் காண்பீர்கள், கைகளால் அனுபவிப்பீர்கள். அப்படியாக உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். Prepare yourself, prepare yourself, position yourself. ஆண்டவரிடத்திலிருந்து அந்த ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தரிடத்திலிருந்து அந்த ஆசீர்வாதம் நிச்சயமாக, இந்த பெரிதான ஆசீர்வாதம் நிச்சயமாக இந்த வருகிற மாதங்களிலே உங்களுடைய கைகளிலே கிடைக்கும். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.